ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
KANDHAR ALANKARAM பகுதி இருபத்தி நான்கில் பாடல் இருபத்தி மூன்றாக தெய்வத் திருமலை என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தெய்வத் திருமலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே, வை வைத்த வேற்படை வானவனே மறவேன் உனை நான். ஐவர்க்கு இடம்பெறக்கால் இரண்டோட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் இருபத்தி மூன்று தெய்வத் திருமலை என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. தெய்வீகம் பொருந்தியதும் அழகுமான மலையான திருச்செங்கோட்டில் வதி செழுமையாகவும் தரும் ஜோதியே, கூர்மையான வேலை ஆயாதமாக கொண்ட தெய்வமே, உனை அடியேன் மறவேன். ஐம்புலங்களுக்கும் இடமாகும்படி இரண்டு கால்களை நிறுத்தி அங்கு இரண்டு கைகளை அமைத்துள்ள இல்லம் போன்ற இந்த உடம்பு அழிவதற்கு முன்னீர் தேவரீர் அடியேனுக்கு முன் தோன்றி காப்பாற்றி அருள்வீர்களாக என்ற அழகிய விளக்கத்தை கொடுத்த திரு அருணகிரிநாதர் அவர்களின் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இந்த பாடல் தெய்வ திருமலை என்ற பாடலை ஆங்கில வரிகளில் KANDHAR ALANKARAM Deiva Thirumalai song number twenty three lyrics in English now.
தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே, வை வைத்த வேற்படை வானவனே மறவேன் உனை நான். ஐவர்க்கு இடம்பெறக்கால் இரண்டோட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலை முன்னே வந்து காத்தருளே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.